Namaskaram. Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி 179, திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பற்றி சொல்லிட்டு வரேன். வாரணம் ஆயிரம் சூழவலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனாக்கண்டேன் தோழினான். இது ஆண்டாள் அருளிச் செய்த வாரணமாயிரம் அப்படிங்கிற பாசுரத்தினுடைய முதல் பாசுரம். மதுரைக்கு பக்கத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற திவ்யதேசம். அந்த திவ்யதேசத்துல பெரியாழ்வாரின் திருக்குமாரத்தியாக ஆண்டாள் அவதாரம் பண்ணா. ஒரு துளசி மாடத்தின் கீழ் ஆண்டாள் ஆவிர்பவிச்சா. சாக்ஷாத் பூமாதேவியினுடைய அம்சமாக பிறந்தாள். அவள் அவதரிச்ச திருநாள் தான் ஆடி மாசம் பூர நட்சத்திரம், திருவாடிப்பூரம்னு சொல்லி அத்தனை பேராலையும் கொண்டாடப்படுற விஷயம். அந்த திருவாடிப்பூரம் கொண்டாடும் திருநாள் தான் இன்று. நல்ல வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி. இன்றைக்கு திருவாடிப்பூரம் ஆண்டாளுடைய அவதார தினம் வருவது விசேஷம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் அப்படின்னு வேதாந்த தேசிகர் சொல்ற மாதிரி அந்த விஷ்ணு சித்தன்னு சொல்லப்படுற பெரியாழ்வாருடைய குலத்துக்கே கொழுந்தாக ஆண்டாள் அவதாரம் பண்ணி பெரியாழ்வாரிடம் அத்தனை அர்த்தங்களையும் கேட்டுண்டு பாகவதத்துல கோபிமார்கள் அத்தனை பேரும் பாவை நோன்பு இருந்தா கண்ணனை அடைவதற்காக என்பதையும் கேட்டுண்டு அந்த பாவை நோம்ப இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அனுசந்தானம் பண்ணணும்னு சொல்லி ஆண்டாள் பாவை நோன்பு இருக்கா. மார்கழி மாசம் 30 நாட்களும் விடியற் காலையில எழுந்து ஆண்டாள் பாவை நோன்பு இருந்தா தன்னுடைய தோழிமார்களோட சேர்ந்து. அதற்காக பாடப்பட்ட பாசுரங்கள் தான் திருப்பாவை. அதை தவிர ஆண்டாள் நாச்சியார் திருமொழிங்கிறத பாடியிருக்கா. 143 பாசுரங்கள். அந்த நாச்சியார் திருமொழியில வரதுதான் இந்த வாரணமாயிரம். இந்த வாரணமாயிரம்ங்கிற பாசுரத்துக்கு தனி ஏற்றம் என்னன்னா, இந்த பாட்டுல எப்படி பெருமாள் தன்னை கல்யாணம் பண்ணிண்டார் அப்படின்னு சொல்லி நல்ல விஸ்தாரமா சொல்லியிருப்பா. எப்படி பெருமாள் கனவுல வந்தார், பெருமாள் பொறிமுகம் தட்ட கணா கண்டேன் எப்படி லாஜஹோமம் பண்ணார், எப்படி தன்னுடைய காலை பிடித்து கொண்டு அம்மி மிதிக்க வச்சார், அம்மி மிதிக்க கணா கண்டேன் தோழி நான்னு சொல்லி விதவிதமான அந்த சடங்குகள் அத்தனையுமே ஆண்டாள் தமிழ் பாசுரங்களாக பாடுறார். ஒவ்வொரு பாட்டுமே அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். இத்தனை பாட்டுகளும் பாடின ஆண்டாளுக்கு எத்தனை வயசு தெரியுமா? 6 வயசு.
6 வயதிலேயே ஆண்டாள் பகவானை போய் அடைஞ்சா. அதுதான் இதுல விசேஷம். நம்ம டிவியில காமிக்கிற ஆண்டாள் வந்து 30 வயசுல பெரிய ஆண்டாளை காமிப்பான், அவ்வளோலாம் கிடையாது. சின்ன பொண்ணாக 5 குடிக்கு ஒரு சந்தடியாய் பிஞ்சாய் பழுத்தாளைன்னு சொல்லப்படுற அளவுக்கு குட்டி பெண்ணா ஆண்டாள் 6 வயசுலேயே பகவானுடைய திருவடியை அடைந்தாள். எப்படி பகவானுக்கும் ஆண்டாளுக்கும் டைரக்டா கல்யாணமே நடந்தது. ஸ்ரீரங்கத்துல போய் ரங்கநாதனோட மாலை மாற்றி ஆண்டாளுக்கு கல்யாணம் நடந்தது. அவள் அவதாரம் பண்ண ஆடிப்பூர திருநாள் அன்றைக்கு நாம் திருமலையில இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கல்யாண உற்சவத்தை பற்றின வைபவங்கள் அனுபவிப்பது அதை விட ஒரு விசேஷம். இதுவும் பெருமாள் வந்து கொடுத்த அனுகிரகம் தான் சொல்லணும். அந்த கல்யாணத்துல நாம் பார்த்து கொண்டிருப்பது பெருமாளின் மாமனாரை பற்றி. ஏன்னா பெரியாழ்வார் பெருமாளுக்கு மாமனாரா இருந்தார் ஆண்டாளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பொழுது. அது நடந்தது ஸ்ரீரங்கத்துல. அதே ஆண்டாள் வந்து தூது விட்டுருக்கா திருவேங்கடமுடையானுக்கு. பட்சிகள் எல்லாத்தையும் தூது விட்டு, இந்த மாதிரி நான் ஒருத்தி இங்க இருக்கேன், நீ போய் திருவேங்கடமுடையான்ட்ட சொல்லு, கல்யாணம் பண்ணிக்க சொல்லு என்னை வந்துன்னு சொல்லி தூது விட்டுருக்கா ஆண்டாள் திருவேங்கடமுடையானுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து. அதன்படி இப்ப ஆண்டாளே பெருமாளோட கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டதுனால அன்றைக்கு ஆண்டாளுக்கு கல்யாணம் வெகு விமர்சையாக நடந்தது. அதே போல இன்றளவும் பெருமாள் பிராட்டிகளோட சேர்ந்து கல்யாணம் பண்ணி காமிக்கிறார் நமக்காக. அப்படிப்பட்ட கல்யாணத்துக்கு பெருமாளுடைய மாமனார் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அன்றைக்கு பெரியாழ்வார் எப்படி இருந்தாரோ அதை போல அனந்தாழ்வார் திருமலையில வந்து பெருமாளுக்கு மாமனாரா இருந்தார். அந்த கதையைத்தான் நேற்றைக்கு அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கோம். என்னன்னா அனந்தாழ்வான் டெய்லி திருமலையில புஷ்ப கைங்கரியங்கள் பண்ணுவார். அதற்காக ஒரு தோட்டமும் அமைச்சு வச்சிருந்தார் அனந்தாழ்வான். ஆனா என்ன ஆச்சுன்னா, டெய்லி காலையில பூ பறிக்க வரும் பொழுது அந்த தோட்டத்துல இருக்க அத்தனை பூக்களுமே வந்து பறிக்கப்பட்டிருக்குமாம். தரையில பூரா சிந்தி கிடக்குமாம். செடிகள் எல்லாம் கவுந்து கிடக்குமா. யாரோ தோட்டத்துக்குள்ள புகுந்து ஏதோ பண்றா அப்படிங்கிறத மட்டும் அனந்தாழ்வான் புரிஞ்சுட்டார். அந்த புகுந்தவா வந்து டெய்லி ராத்திரி ராத்திரி தான் வரா, பகல்ல வரதில்லை அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இன்றைக்கு ராத்திரி எப்படியாவது இவாளை கையும் களவுமா பிடிச்சிடணும்னு சொல்லி அன்று இரவு ஒரு மரத்துக்கு பின்னாடி அனந்தாழ்வான் மறைஞ்சு நின்னுண்டு பார்க்கிறார். அப்ப என்ன ஆறுது, சாக்ஷாத் ஸ்ரீனிவாச பெருமாளும் பத்மாவதி தாயாரும் இந்த தோட்டத்துக்குள்ள வரா.
டெய்லி ராத்திரி கோவில் மூடிய பிறகு பெருமாளும் தாயாருமாக உல்லாசமா இருக்கிறதுக்கு இந்த தோட்டத்துக்கு தான் வருவாளாம். வரத ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்தாளாம் அவ ரெண்டு பேரும். தாயாருக்கு மகாலட்சுமிக்கு இந்த தோட்டம் ரொம்ப பிடிக்குமாம். எனவே என்ன பண்ணுவாளாம், பெருமாளும் தாயாருமாக இந்த தோட்டத்துல ஓடி பிடிச்சு விளையாடுவாளாம். அப்படி விளையாடும் பொழுது தட்டி விடப்பட்ட செடிகள் தான் அவை. பெருமாள் என்ன பண்ணுவாரா, பிடிச்சு பிடிச்சு ஒவ்வொரு பூவா பறிச்சு பறிச்சு தாயார் மேல எறிவாராம். அப்ப பதிலுக்கு அவ அந்த பக்கத்துலேருந்து நாலு பூவை பறிச்சு எறிவாளாம். நம்ம பால் விளையாடுற மாதிரி அவ பூவை பறிச்சு பறிச்சு விளையாடி இருக்கா. அதனால பறிக்கப்பட்ட பூக்கள் தான் அவை. இது வழக்கமா நடந்துட்டு இருக்கு. அதை போலவே அன்றைக்கும் பெருமாளும் தாயாருமாக இந்த தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டா. கிடுகிடுன்னு அவ மாட்டு விளையாட ஆரம்பிச்சுட்டா. ஒரே இருட்டு. அனந்தாளர் என்ன பண்றார், பார் யாரோ தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி அவளை பிடிக்கிறதுக்காக ஓடுறார். அனந்தாழ்வானுக்கு தெரியாது யார் வந்திருக்கான்னு. ஒரே கும் இருட்டா இருக்கு. அந்த காலத்துல ஏடு சுவாமி விளக்குகள்லாம் டியூப் லைட்லாம் அந்த காலத்துல கிடையாது. எனவே அனந்தாழ்வான் வந்து அவர் பிடிக்கிறதுக்காக ஓடுறார். இது பெருமாளுக்குனே உரிய கலைகள்ல ஒரு கலை. என்னன்னா கிடுகிடுன்னு எஸ்கேப் ஆயிடுவார். எப்படி சுவாமி சொல்றேன் பெருமாள் எஸ்கேப் ஆயிடுவார்னா, கிருஷ்ணாவதாரத்திலேன்னு இதைத்தான் பண்ணிட்டு இருக்கார். இவர் போய் வெண்ணையை திருடுவார், கோபிகைகள் யாராவது பிடிக்க வருவா, கையில சிக்காம ஓடுவார். இது அவருக்கு நிறைய ட்ரைனிங் இருக்கு பெருமாளுக்கு. அதனால என்ன பண்றார், கிடுகிடுன்னு பெருமாள் ஓடி போயிடுறார். ஆனா தாயார் அப்படி கிடையாது. மகாலட்சுமி சுந்தரி சுகுமாரி. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப தாயார் வந்து எந்த அளவுக்கு சுந்தரி சுகுமாரின்னு. இப்ப ஒரு தாமரை எடுத்துக்கோங்க. தாமரையை தொட்டு பார்த்தேன்னா எவ்வளோ சாஃப்டா இருக்கு. அப்படிப்பட்ட தாமரை மேல ஒருத்தர் ஏறி உக்காந்தா எப்படி இருக்கும்? என்ன சுவாமி இது, அழகா ஒரு தாமரை எடுத்துக்க சொன்னேள், நான் போய் ஏறி உக்காந்தா அது நன்னாவா இருக்கும், நசிஞ்சு அப்படியே கனிஞ்சு போயிடாதா அப்படிம்பா. ஆனா மகாலட்சுமி எவ்வளவு சுந்தரியா இருந்தா, எவ்வளவு சுகுமாரியா இருந்தா, ஒரு தாமரையில அவ உக்காடுறா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்படின்னா மகாலட்சுமி வந்து தாமரையோட மெல்லிசா, தாமரையோட வெயிட்டு கம்மியா, தாமரையோட ரொம்ப சாஃப்டா இருந்தாதான் அதன் மேலே ஏறி உக்காந்து தாமரைக்கு எதுவும் ஆகாம இருக்கணும். அப்படிப்பட்ட சுந்தரியான சுகுமாரியான மகாலட்சுமி, அவளுக்கு வந்து இந்த ஓடுற பழக்கம்லாம் அவளுக்கு அவ்வளோ கிடையாது. இந்த ஓடினா அவளுக்கு கால்லாம் கண்ணி போயிடும், அந்த அளவுக்கு அவளுக்கு சாஃப்ட்.
அதனால மகாலட்சுமி ஓட முற்படும் பொழுது அனந்தாழ்வான் பிடிச்சுடுறார், ஈஸியா போயிடுறது. என்ன பண்றார், ராவோட ராவா இருட்டோட இருட்டா மகாலட்சுமியை பிடிச்சு ஒரு மரத்தோட கட்டிடுறார். இரு இரு, நீ இப்படியே இரு, நாளைக்கு காலையில உன்னை வந்து சரியான தண்டனையை கொடுக்கறேன், நீ தானே வந்து என் தோட்டத்தை பூரா பாழ் பண்ணதுன்னு சொல்றார். பேசிண்டே கட்டுறார். அப்ப மகாலட்சுமி சொல்றா, ஹே ஹே ஹே, என்னை விட்டுடு, என் அப்பா மாதிரி இருக்க நீ, நான் உன் பெண்ணு மாதிரி தானே, என்னை விட்டுடலாமே, நான் தெரியாம பண்ணிட்டேனே அப்படின்னு அவ கெஞ்சறாளாம் மகாலட்சுமி. சாக்ஷாத் ஜெகத் ஜனனியான மகாலட்சுமி கெஞ்சறாளாம். அனந்தாழ்வான் சொல்றார், முடியாது முடியாது, நீ என் தோட்டத்தை பூரா பாழ் பண்ணிருக்க, நாளை காலை பொழுது விடியட்டும், நீ யாருன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அனந்தாழ்வான் என்ன பண்றார், கட்டிட்டு போயிடுறார். அடுத்த நாள் காலையில பொழுது விடியறது. அப்ப அந்த மங்கலான சூரிய வெளிச்சத்துல பார்த்தா சாக்ஷாத் மாத்தர் மைதிலியான மகாலட்சுமி அந்த மரத்துல கட்டப்பட்டிருக்கா. அனந்தாழ்வானுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருத்து. அதற்குள்ள என்னாச்சு, கோவில்ல அர்ச்சகர்கள் பெருமாளுடைய சன்னதியை திறந்து பெருமாளுக்கு தேவையான கைங்கரியங்களாம் பண்ணணும்னு பார்க்கும் பொழுது ஸ்ரீனிவாச பெருமாளுடைய திருமார்புல இருக்கிற அந்த மகாலட்சுமி மிஸ்ஸிங் காணும். பெருமாள் எப்பொழுதுமே மார்புல மகாலட்சுமியை சாத்தின்னு இருப்பார், அழகான விக்கிரகமா இருக்கும். அந்த மகாலட்சுமி காணும். அப்பதான் தெரியாது அனந்தாழ்வான் தோட்டத்துக்கு மகாலட்சுமி வந்திருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வர அனந்தாழ்வான் வந்து மகாலட்சுமியோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். அம்மா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், அபச்சாரம் பண்ணிட்டேன், நான் போய் உன்னை கட்டி வச்சுட்டேனேன்னு சொல்லி அனந்தாழ்வான் விழுந்து விழுந்து Namaskaram பண்றார். அப்ப மகாலட்சுமி சொல்றா, எல்லாம் நல்லதுக்கு தான், எங்களுடைய ஆசைக்கு இணங்க தான் நாங்க இப்படி வந்தோம், உன்னால கட்டுப்படணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது, அதனால படுறேன், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப நீ ஒரு காரியம் செய், ஏன்னா என்னை பெருமாள்டேந்து இங்க தனியா வச்சிருந்தீல்ல, எனவே நீயே என்னுடைய அப்பாவா இருந்து என்னை கொண்டு போய் மறுபடியும் பெருமாளுக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு மகாலட்சுமி சொல்ல, அதன்படியே அனந்தாழ்வான் மகாலட்சுமியுடைய தந்தையாக இருந்து பத்மாவதிக்கும் ஸ்ரீனிவாசனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார். ஊர்ல இருக்க எல்லாரும் பார்க்க, அர்ச்சகர்கள் அத்தனை பேரும் பார்க்க, மகாலட்சுமி வந்து பெருமாளுடைய சன்னதிக்கு போன உடனேயே விக்கிரகமா மாறி பெருமாளுடைய திருமார்புல ஏறிக்கொண்டாள்.
அப்படிப்பட்ட அந்த அனந்தாழ்வான் மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால ஸ்ரீனிவாச பெருமாளுக்கே மாமனார் ஆனார். அதுதான் ஒரு ஆச்சரியமே. சரி சுவாமி, அவர் மாமனார் ஆனார்னா இன்றைக்கு எப்படி மாமனார் வரார் அப்படிங்கிற கொஸ்டின் வரும்ல. அந்த கேள்விக்கான பதிலை நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.